Hello friends, welcome to Nitheesh world. இது வந்து தமிழ் நியூ இயர் அன்னைக்கு நாங்கள் வந்து சுசீந்திரம் கோயிலுக்கு போகிறதுக்காக நாகர்கோவில் போயிட்டுருக்கோம். போகிற வழி தான் இருக்குது சுசீந்திரம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து நாகர்கோவில் கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டே இருந்தோம். எப்பயும் போகிற வழி கிடையாது இது. நாகர்கோவில் போகிற வழியில் வந்து ரோடெல்லாம் உடச்சி போட்டு வேறு ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இது வந்து வேறு ரூட், இது கன்னியாகுமரி ரூட்டு. இது இந்த நாகர்கோவில் ரோட்டை விட கன்னியாகுமரி ரூட் வந்து ரொம்பவும் அழகாக இருக்கும். ஏன்னா இயற்கை எழில் கொஞ்சம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பரான இயற்கை சீன்ஸ்லாம் இருக்கும் நிறையா. எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்கும். தென்னை மரம், மாமரம், பலா மரம்.
என்னது சாய்பாபா கோயிலா?
அதே மாதிரி இப்போ சாய்பாபா கோயில் கட்டியிருக்காங்க. ரொம்ப வருஷம் ஆகுது, இருந்தாலும் அப்படியே பளிச்சுன்னு தெரியும் அது தனியாகவே.
மா.
அது அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி ரூட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரோடெல்லாம் அங்கங்கேயும் பாலம் கட்டிகிட்டு இருக்கிறதுனால பிரித்து விட்ருக்காங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. எப்பயும் போகிற வழியை விட இது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரங்களை பாருங்கள், அடர்ந்து அப்படியே தென்னந்தோப்பு. ஆனால் விலை அதிகம். எங்கள் எங்கள் ஊரில் தான் கிலோ கணக்கில் விற்பாங்க, ஆனால் விலை அதிகம். அதேமாதிரி வாழை தார் தாராக எல்லா விதமான வெரைட்டிஸ் பனானாவும் கிடைக்கும், ஆனால் விலை அதிகம். இப்படி எல்லாமே கிடைக்கிது, ஆனாலும் விலைகள் அதிகமாக தான் இருக்கும். மலைகளும் அதே மாதிரி இருக்கும். காற்றோட்டத்துக்கு கேட்கவா வேணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிலு சிலு சிலுன்னு காற்று எந்த டைமும் இருந்துக்கிட்டே இருக்கும். வெயில் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு எங்களுக்கு காற்றும் இருக்கிறதுனால வெயிலோட எஃபெக்ட் தெரியாது. திடீர்னு ஏதாவது மழை பெஞ்சால் மட்டும்தான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் காரில் நானும் நிதிஷ்டையும் விளையாடிக்கிட்டே தான் போகணும். ஏன்னா சுற்று வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. ஒன் ஹவரில் போகிறது ஒன் அண்ட் ஹாஃப் ஹவராக ஆகிடுச்சு எங்களுக்கு. ரொம்ப போர் அடிச்சு தான். அதனால் சரின்ட்டு அப்படியே ஜாலியாக விளையாடிக்கிட்டே போகணும். பார்த்திங்கன்னா கோவில் தெரியுது பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய தாணுமாலயர் தெரிகிறாரு. அதுதான் கோவில் கோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி விசேஷம் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால சிவனும் இருக்கார், பெருமாளும் இருக்கார், ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ண ஒரு சிறப்பு கிடைக்கும். அதனால தான் நாங்கள் இந்த இங்கே சூஸ் பண்ணோம். இல்லைன்னா நாகராஜா கோயில் போகிற மாதிரி தான் இருந்தது. சரி இங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஈவினிங் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை. எல்லாமே காலையில் விஷுக்கனி வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. பார்த்துட்டு காய்கறிலாம் தருவாங்களாம், பைசா தருவாங்க, அஞ்சு ரூபாயோ எவ்வளோ தருவாங்க போல், எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க காலையிலே. நாங்கள் சாயங்காலம் போனதுனால எங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே இருந்தது. கோவிலில் அவ்வளோவா கூட்டம் கிடையாது. அப்புறம் அப்படியே பார்த்தா ரொம்ப மனசு திருப்தியாகவே இருந்தது. ரொம்ப அழகாக டெக்கரேட்லாம் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் அங்கேயே ஒரு பாட்டி மல்லிகைப்பூ விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அது ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கிட்டோம். விஷு அன்னைக்கு நல்ல விலை மூவாயிரம் ரூபா, மறுநாள்லாம் விலை கம்மி. சரி அன்றைக்கி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வச்சுருந்தாங்களோ அவ்வளோ வாங்கிக்கிட்டோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணிருக்காங்க லைட்டிங்ஸ் போட்டு. நாங்கள் போகும்போது கொஞ்சம் சாயங்காலம் ஆயிடுச்சு. அதனால் லைட்லாம் போட்டு பள பளன்னு நல்லா சிலு சிலுன்னு அழகாகவே இருந்தது. அப்புறம் அர்ச்சனைக்கு ஒரு தட்டு வாங்கிக்கிட்டோம். இன்றைக்கி எல்லா பேருக்கும் அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை தட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே எல்லோரும் உள்ளே போகணும். அதுக்கப்புறம் உள்ளே போக போக தான் ஃபஸ்ட்டில் ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக கேமராலாம் வாங்கி வச்சுருவாங்க, ஃபோனெல்லாம். இப்போ அந்தளவுக்கு ஒன்றும் சொல்லலை. அதனால் நாங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டே நைஸாக போயிட்டோம், வீடியோ எடுத்துக்கிட்டே. அவர் கிட்ட போனதுக்கப்புறம் சாமியெலாம் எடுக்கலை, நாங்களே சாமி கும்பிட்றத பார்க்குறதா வீடியோ எடுக்கிறதான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா உள்ள பிரகாரம் பாருங்கள், என்ட்ரன்ஸு எவ்வளோ உயரம் உயரமான கதவு, அதில் எவ்வளோ அழகான வேலைப்பாடுகள்லாம் இருக்கும். எல்லாருமே சொல்கிறாங்க இது என்ன அப்படி இப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா கோவில் இருக்க ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு மகிமை இருக்க தான் செய்யுது. அந்த சிற்பங்கள் இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம போ நம்ம கால் அங்கே படுறதே நாம் பண்ண புண்ணியம் தான் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுதான் வந்து நேராக மூலஸ்தானம் தெரிகிற இடம். அதுக்கப்புறம் நான் எடுக்கலை, சரி கொஞ்சம் அப்படியே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது உள்ளே வந்து மூலஸ்தானத்துக்கு நேராக இருக்கிற அந்த நந்திகேஸ்வரர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஷுக்கனி வந்து காலையில் வச்சிருந்தது அப்படியே வச்சுருந்தாங்க, எடுக்கவே இல்லை சாயங்காலம் வரைக்கும். அவ்வளோ அழகாக, நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் வீடியோ, அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக பார்க்க இது குட்டியாக தான் தெரியுது, ஆனால் நேரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ பெருசாக இருந்தது. பழங்கள் காய்கறிகள்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல வந்து விக்னேஸ்வரி, எந்த கோயிலுமே இல்லை, இங்கே தான் இருக்குது விக்னேஸ்வரி. பெண்பால் விநாயகர் சாமி கும்பிடுவோம்ல, அதே மாதிரி விநாயகி பேர் சுசீந்திரம் கோவிலில் மட்டும்தான் இருக்குது. அது மாதிரி அம்பாலையும் சிவனையும் வந்து ரிஷப வாகனத்தில் உட்கார வச்சு அழகாக ஜோ இது அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி ஃபுல்லுமே எங்களுக்கு மன திருப்தியாக தான் இருந்தது. ஏன்னா எப்பயுமே போகிறது தான் வருஷம் வருஷம், இந்த வருஷம் ரொம்ப போகிறதா வேணாமாங்கிற ஒரு இதிலே இருந்ததுனால அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே கிளம்பணும். அது ஏதோ எங்களுக்கு கடவுளோட அருள் இருந்திருக்கு, கிளம்பிட்டோம். எல்லாமே நம்ம நித்தியஸ்ரீ தலத்துக்காக தான். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்ம நித்தியஸ்ரீக்கு நல்லது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா கஷ்டங்களும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். முடியல அன்றைக்கி ஃபுல்லுமே காலையில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிளம்பணுங்கிறது கஷ்டம். ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆச்சா, அது ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்கும் எங்களுக்கு. ரொம்ப அழகாக தரிசனம் பாருங்கள். அதுக்கப்புறம் சாமிலாம் சிவனெல்லாம் கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த ஆஞ்சநேயர்கிட்ட வந்தாச்சு. வேர்த்து வழிஞ்சு எல்லாருமே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி இருந்தது உள்ளுக்குள்ளே. எப்பயுமே சிவன் கோவில்லாம் எப்பயுமே இப்படி தான் இருக்கும். பெருமாள் கோவில் வந்து சிலு சிலுன்னு இருக்கும், அவர் ஏசியில் இருப்பார். சிவன் வந்து எப்பயுமே இப்படி தான் இருப்பார். இவ போய் உக்காந்துட்டா ஒரு இடத்துல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவளை அழைச்சிட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பிடலாம் வாம்மா, ஏன்னா நேரம் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் நாகர்கோவில் வேறு போகணுமா, அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு வெளில வந்துட்டோம் நாங்கள். பார்த்திங்கன்னா நிறைய இப்போ டூரிஸ்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய டூரிஸ்ட்டு.
கோவிலுக்கு போகிறவங்க மாலை போட்டிருக்காங்க, எங்கே போகிறதுக்குன்னு தெரியல. ஆனால் மாலை போட்டவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ டூரிஸ்ட் வண்டிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லீவ் விட்டாச்சா, அதனால் அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நாகர்கோவில் கிளம்ப வேண்டியதுதான். அங்கேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் நாகர்கோவில் போகிறதுக்கு. அதனால் அப்படியே கொஞ்சம் டயர்டாகிடுச்சு எங்களுக்கு. வேணால் ட்ராவலில் வந்தது, ஒரு காஃபி கூட குடிக்கல நாங்கள். சாயங்காலம் குடிச்சிட்டு கூட வரல, அப்படியே கிளம்பிட்டோமா, கஷ்டமாகிடுச்சு எங்களுக்கு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் அந்த எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, பசங்களுக்கு தான் ரொம்ப ஜாலி, போகணும் மறுபடியும் போகணும் அங்கே அப்படின்னு சொல்லிகிட்டே வந்திருந்தாங்க. வருஷா வருஷம் நாங்கள் எக்ஸிபிஷன் போயிடுவோம். இந்த வருஷம் டைம் கிடையாது, கொஞ்சம் மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நிறையா இருக்குது, போக வேண்டியது இருக்குது. பார்ப்போம், ஊருக்கெலாம் போயிட்டு வந்து இருந்ததுன்னா போகலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் விட்டுற வேண்டியது தான் இருக்கும். ஜூன் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே நாகர்கோவில் போயிட்டுருக்கோம். இது நாகர்கோவில் சிட்டி.
எவ்வளோ பொறுமையா போங்க. ஓ, இதுக்குதானா? இங்க பாரு, மேல பாரு, டவர பாரு.
இதுதான் வந்து அந்த எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். எப்பயுமே இதே இடத்துல இங்கேயே தான் இருக்கும் அந்த எக்ஸிபிஷன் வந்து.
நாளைக்கு வருவோம்ல.
ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். லைட்டிங்ஸ்லாம் போட்டு ஜிகு ஜிகுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. பார்ப்போம், மிஸ் பண்ணாமல் போகணும் ஒரு நாள். ஊருக்கெலாம் போயிட்டு வந்துட்டு ஒரு நாள் பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு வரணும். ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளெல்லாம் போய் பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ஜாலி தான், போகணும் இப்பயே போகணும் அப்படிங்கிற மாதிரி. அது நாங்கள் போனது வேறு வேலையாக போனதுனால கோயிலுக்கு போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துடணும் உடனே. அப்புறம் அதுக்கே எங்களுக்கு நைட் ஆகிடும். வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் பதினோரு மணி ஆகிடும். அதனால் சீக்கிரமாக நைட் டிரைவிங் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வேகமாக போயிட்டுருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் மீனாட்சிபுரம் ரெண்டு பக்கமும் நகை கடை தான். இதுக்குன்னே இந்த தெரு இருக்கும். ரெண்டு பக்கமும் நகை கடைங்க இருக்கும். இந்த சைடு இந்த சைடு துணி கடைக்குன்னு தனியாக ஒரு பகுதி, இந்த சைடு இந்த ஏரியா வந்து நகைக்கடை. எங்கே பார்த்தாலும் எல்லாம் கோல்டு. கவரிங்க்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் ஃபுல்லாக கவரிங் கடையாக இருக்கும். தங்கம் விற்கிற விலைக்கு பயங்கர கூட்டமாக தான் இருக்குது கடைங்கள்லாம் பார்த்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். அழகான ஒரு தமிழ் புத்தாண்டு ரொம்ப ஜாலியாக கொண்டாடணும்.
ரொம்ப சூப்பராக எங்களோட வேலை போன வேலைலாம் முடிஞ்சுது. எல்லா நகைக்கடையும் பார்த்துட்டு அப்படி நகைக்கடையில் தான் எல்லா கூட்டமும் நகைக்கடையில் தான் இருக்குது. அது புது வருஷங்கிறதுனால வாங்கினாங்க போல். நாங்கள் ஒன்றும் பர்ச்சேஸ்லாம் பண்ணலை, இனி போகணும். Thank you for வாட்சிங்.